தஞ்சாவூரில் பிறந்த சொல்வயல் அம்மையார் திருமதி அனுராதா ரமணன் மிக பிரபலமான எழுத்தாளர், ஓவியக் கலைஞராகவும் இருந்தவர். இவரின் பல நாவல்கள் திரைப்படமாகவும் உருவாகி இருக்கிறது. இதில் ஒரு வீடு இருவாசல் திரைப்படம் தேசிய விருதும் பெற்றிருக்கிறது. பல மொழிகளில் இவர் எழுத்துக்கள் மொழிபெயர்க்கப்பட்டும் திரைப்படமாக்கப்பட்டும் இருக்கிறது. 356 நெடுங்கதைகளையும் 480 சிறுகதைகளையும் 30 ஆண்டுகளாக எழுதி சாதனை படைத்தவர் திருமதி அனுராதா ரமணன். பழுத்த பாபா பக்தர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபா பற்றி ஓர் அந்தாதி எழுத ஆரம்பித்து 19வது பாடலில் நிறுத்தியிருந்தார். அடுத்து வந்த சிற்சில சோதனைகளில் படைப்பை தொடராமல் விட்டுவிட்டார். பின்பு 1998இல் ஒரு நாள் கனவில் வெள்ளை அங்கி அணிந்த பாபா வந்து அது அவ்வளவுதானா என்று கேட்டார். எது என்று அனுராதா அவர்கள் யூகிக்க முனைகையில் கனவு கலைந்தது. திடுக்கிட்டு எழுந்தார். ஏறத்தாழ 2 வருடங்கள் ஆகியிருந்தாலும் முற்றுப்பெறாத அவரது அந்தாதி முயற்சியைத்தான் பாபா குறிப்பிடுகிறார் என்பது பிடரியில் அடித்தார் போல் அவருக்கு புரிந்தது. விரைவில் தொடர்ந்து எழுதி 101 பாடல்களையும் ஸ்ரீ சத்யசாயி அந்தாதி என எழுதி முடித்து பாபாவுக்கு சமர்ப்பித்தார்.